Sixty.
ஆ, எதுக்கு?
அறுபது. थर्टी मिनट हुआ ना।
எவ்வளோ நேரம் ஆச்சு?
ड्रॉपिंग है, पिकअप है। मिलेगा।
அதெல்லாம் என்ட்ரி பில்லு கொடு.
ये नहीं मिलेगा।
அதையும் என்ட்ரி பில்லை எடுத்து வச்சிருக்கேன் நீ.
Entry bill no, only amount bill. Okay, twenty rupees paid.
இப்போ எவ்வளோ வேணும்? இப்போ கித்தனா கித்தனா பைசா எவ்வளோ வேணும்?
बीस रुपया, Twenty rupees.
எவ்வளோ? Twenty rupees. முதல்ல எவ்வளோ கேட்ட?
हम्म
ஃபர்ஸ்ட் எவ்வளோ கேட்ட?
Twenty rupees.
First twenty.
ஏர்போர்ட் பார்க்கிங்-ல் பார்க்கிங் கட்டணமாக அதிக ரூபாய் வசூலித்த வடமாநில இளைஞரை நபர் ஒருவர் வெளுத்து வாங்கிய காணொலி இணையத்தில் பரவி வருகிறது. அதில் பார்க்கிங் கட்டணம் இருபது ரூபாய்க்கு பதிலாக அறுபது ரூபாய் வசூலித்து மக்களை ஏமாற்றியவரை நபர் ஒருவர் சரமாரியாக கேள்வி எழுப்பி திணறடித்துள்ளார். தொடர்ச்சியாகவே வடமாநிலத்தவர்கள் தமிழகத்திற்குள் வருவதற்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தொடர்ந்து கண்டனம் தெரிவித்து வருகிறார். அந்த வகையிலேயே தமிழகத்திற்குள் வடமாநிலத்தவர்கள் நுழைந்து தமிழக மக்களின் வேலையின்மையை ஏற்படுத்துவதையும் தமிழக மக்களிடம் வாக்குவாதம் செய்வதையுமே வாடிக்கையாக வைத்து வருகின்றனர். அந்த வகையில் சமீபத்தில் கூட வடமாநில நபர் ஒருவர் சைனா போனை ஓப்போ போன் என்று கூறி மக்களை ஏமாற்றியதற்கு மக்கள் பலர் கூடி அவரை கும்மியடித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து வடமாநில இளைஞர்கள் தமிழக மக்களிடம் கடுமையாக நடந்து கொள்வது போன்ற காணொலிகளும் அவ்வப்பொழுது இணையத்தில் வெளியாகி வருகிறது. அதன் காரணமாகத்தான் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அவர்களுக்கு நுழைவுச்சீட்டு வழங்க வேண்டும், அவர்களுக்கு இங்கு வசிக்க இடம் கொடுக்கக்கூடாது என்று தொடர்ந்து குற்றம் சாட்டுகளையும் கண்டனங்களையும் தெரிவித்து வருவதும் கவனிக்கத்தக்கது. வடமாநிலத்தவர்கள் தமிழகத்திற்குள் வருவதால் தமிழர்களுக்கு வேலையின்மை ஏற்படுவதாகவும் பலர் குற்றம் சாட்டி வருவதும் குறிப்பிடத்தக்கது.